ஸ்பெஷலி வந்து எங்களோட அக்கினி தம்பிக்கும் என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் தம்பி. மென்மேலும் தம்பி வளர வேணும் என்று சொல்லிட்டு ஒரு அக்கா ரீதியாக என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் வந்து அந்த jolly vlog சேனல் ரீதியாக தம்பிக்கு வாழ்த்துக்களை ஜஃப்னா பார்க்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவோட ஒரு டூரிஸ்டாக வந்ததான தம்பி இன்றைக்கு வந்து எந்த லெவலில் எங்கே இருக்குன்னா அணுகுட்ட தான் வச்சு செய்ய போகிறாங்க. அப்போ அதனாடி வந்து எங்களுக்கு டின்னர் எல்லாம் தம்பி நல்ல சூப்பரான முறையில் ஒழுங்கு. இத்தனை வார்த்தை வந்து அவருக்கே பொருந்தும். இது உள்ளூரோ சரி வெளியூரோ தெரியாது, இருந்தாலும் மனிதன் தானே. என்னட்ட வந்து ஒரு பச்சிளம் குழந்தைய கொண்டு தந்துட்டு போறாங்க. நான் அதுக்கு சாப்பாடு கொடுத்து ஆதரிச்சேன்னா இந்த நாதாரி ஊதாரி யாருன்னு தெரியாது. அதுக்காக தான் இந்த நேரம் இன்றைக்கு இந்த வார்த்தைக்காக இன்றைய நாளைக்கும் வந்து நான் என்னென்னலாம் சாப்பிட போறேன்னு சொல்லி சொன்னா அதுக்கு வாய் இல்லையா, சாப்பிட்றதுக்கு வயிறு இல்லையா, என்ன உங்கள்ட கதை? உங்கள்ட சொல்ல கேட்டு தளம்பி நாங்கள் வாழ்கிற ஆக்கள் இல்லை. நாங்கள் தான், நீங்கள் தான். சரியோ? குற்றம் பாக்கியம் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அதாவது நான் பிறகு தனிமையில் ஒதுங்கப்பட்டுருவேன். சூப்பரான காலை சாப்பாடு. நேற்றையான் சந்தோஷத்தை நாங்களும் பார்த்தோம் இல்லை. அம்மா அவருக்கு வந்துட்டு போட்டோம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அங்கே ரேம்ஸ் கோமிலாக நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து 7ஆம் தேதி 6ஆம் மாதம். யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீங்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சமாதானமாக சந்தோஷமாக நல்ல வார்த்தை பேசுகிறவர்களாக எப்போவுமே நீங்கள் இருக்க வேண்டும் கொண்டு இன்றைய தினம் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருடைய பர்த்டே என்று நேற்று skview வை பார்த்தவர்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதாவது வந்து அக்கினி தம்பியிட இன்றைய தினம் வந்து பர்த்டே, அதாவது அவருடைய கீ பர்த்டே. அப்போ ஸ்பெஷலி வந்து எங்களோட அக்கினி தம்பிக்கும் என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் தம்பி. எப்போவுமே இதே சிரிச்ச முகத்தோட நல்ல குறும்புத்தனத்தோட நல்ல ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெற்று மென்மேலும் தம்பி வளர வேணும் என்று சொல்லிட்டு ஒரு அக்கா ரீதியாக என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் வந்து அந்த jolly vlog சேனல் ரீதியாக தம்பிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நம்ம வந்து இந்த காணொலியை பார்க்குறதான அன்புள்ளங்கள் நீங்கள் அக்கினி தம்பிக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் அண்ட் பிளஸ்ஸிங்கையும் வந்து தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாங்கோ இன்றைய தினம் காணொலிக்கு போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, இன்றைக்கு ஒரு காணொலியாக பதிவிடுறேன்னு சொன்னால் வந்து இன்னும் ஒரு 3-4 நாட்களுக்கு அப்புறமா தான் நான் ஒரு சில ப்ரோக்ராம் எல்லாம் செய்ய இருக்குது. இப்போ அது மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பிளாக்கால நாங்கள் எங்களுடைய நாளாந்த நடைமுறை செயலை தான் வந்து உங்களோடையும் பகிர்ந்து கொள்ள போகிறோம். அப்போ அந்த வகையிலையும் வந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில விஷயங்களுக்கு நாம் கதைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இன்றைக்காக எங்களுடைய மதிய சாப்பாடு எல்லாம் வந்து உங்களோட கலந்து கொள்வோம். காரணம் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு அக்கினி தம்பியோட பர்த்டே, அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அணுகுட்ட தான் வச்சு செய்ய போகிறாங்க. அப்போ அதனாடி வந்து எங்களுக்கு டின்னர் எல்லாம் தம்பி நல்ல சூப்பரான முறையில் ஒழுங்கு செஞ்சுட்டான். உண்மைக்குமே வந்து யூடியூப்பால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து அக்கினி ப்ரோவை நீங்கள் எடுத்துக்கொண்டா ஜஃப்னா பார்க்கறேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவோட ஒரு டூரிஸ்டாக வந்ததான தம்பி இன்றைக்கு வந்து எந்த லெவலில் எங்கே இருக்கிறான்னு சொல்லி பார்த்துருக்கலாம். வந்து பல பேருடைய உள்ளங்களில் அவர் இடம் பிடித்தது மட்டுமன்றி அவருடைய லைஃப் ஸ்டைலே வந்து எவ்வளவு தூரம் சேஞ்ச் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு, அதாவது தம்பியை ஒரு பேட்டியாக கண்டாலும் அவன் அப்படி சொல்ல வார்த்தையிலே நல்ல ஒரு அகமகிழ்ந்து சொல்லுவான்னு தான் சொல்லு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கினி தம்பி எஸ்கேயோட சேர்ந்து அதை வந்து காணொலியில பதிவிட்டு அவரோட கூட இருந்த நாடி பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில வந்து கிருஷ்ணா எப்படி நல்ல ஒரு பிரபல்யமாக தான் இருக்காரோ அதனோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்குரியதான அவருடைய ஆதரவாளர்கள் வந்து இவர்களையும் அன்பா நேசிச்சு நல்ல மாதிரி பார்க்குறவர்கள் தம்பியாக்கு அந்த லைஃப் ஸ்டைலே பார்த்து கொள்ளலாம். தம்பி வந்து இந்த ஒரு 21 வயசுல கிருஷ்ணா எப்பவுமே சொல்லுவார், 21 வயசுனாக்க கிருஷ்ணா வந்து ஒரு ஸ்டூடெண்டா படிச்சுட்டு இருக்கார். ஆனாலும் வந்து தம்பியோட லைஃப் ஸ்டைலை பாருங்க எப்படி சேஞ்ச் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க வந்து எப்பவுமே கிருஷ்ணாவை வந்து எதிர்க்கிறதான கூட்டம், அதாவது இப்ப கிருஷ்ணாவுக்கு வந்து 30 வயசு. இந்த 30 வயசுல அவர் யூனிவர்சிட்டி எல்லாம் முடிச்சு தன்னுடைய படிப்பெல்லாம் முடிச்சு ஒரு குறிப்பிட்ட காலத்துல தன்ற கடின உழைப்பால தன்ற ஒரு முயற்சியால தான் அவர் முன்னுக்கு வந்தவர். அப்ப அவரையெல்லாம் பார்த்து நீங்க பொறாமப்படுறீங்கன்னு சொன்னா அவரோட சப்போர்ட்டா இருந்தவங்களே இன்றைக்கு எங்கேயோ ஓஹோண்டு போயிட்டுன்னு சொல்லிக்க, அப்ப என்ன ஒரு கூட்டம் கூடிய ஒரு லைஃப் போட்டு யூடியூப் சேனல்ல காணொலியில பதிவுற நீங்கள் அப்ப என்ன செய்ய போறீங்க? இவர்களையும் பார்த்து இதுல இருந்து நீங்க விளங்கிக் கொள்ளுங்களா? நீங்கள் நீங்களாவே இருங்க. அவங்க அவங்களோட பாதையில அவர்களுக்குரிய ஆதரவாளர்களால் கிடைக்கிற செல்வாக்கால அண்ட் வந்து கடவுளோட பிளஸ்ஸிங்கால அவங்க வந்து வாழ்ந்துட்டு தான் போறாங்க. முடிஞ்சா நீங்களும் வாழ்த்துங்க. சரி, வாழ்த்துதல் கூட சொல்ல வேண்டாம். உங்களோட பாட்டை நீங்க அமைதியா இருந்துட்டு போனாலே அதுவே ஒரு நல்ல ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அப்போ இன்றைய நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை நேரத்தில் நாங்கள் எல்லாருமே வந்து sk ஃபேமிலியாக சேர்ந்து, அது மட்டும் இல்லாமல் தம்பியும் வந்து இன்னும் ஒரு சில பேருக்கெல்லாம் சொல்லி இருக்கிறார். அப்போ எல்லாரோடையும் சேர்ந்து இன்றைய தினம் அனுவிட்டு நாங்கள் நல்ல ஒரு கேக் கட் பண்ணி கொண்டாட போகிறோம். உண்மைக்குமே தம்பியோட பர்த்டே நிகழ்வில் பார்த்தோன்னா அந்த இடத்துல வந்து ஸ்பெஷலாக எனக்கு தெரிஞ்சதான நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவண்ணையும் ஜெசந்தர் அண்ணா பாருங்க, அவங்க இருக்கிற இடம் பல அந்த நேரம் அந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி உண்மைக்குமே ஒரு பெரிய விஷயம். அப்போ பார்த்தீங்களா, எப்போவுமே அந்த நட்புகள் வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ நேசன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஈவினிங் டைம் கேக் வெட்டேக்கு அதில் கண்டிப்பாக கலந்து கொள்வார். உண்மைக்குமே தம்பிக்கு இப்படியெல்லாம் கேக் கட் பண்ணுறது ஸோ உங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷம். இருந்தாலும் வந்து ஒரு மிஸ்ஸிங்காக இருக்குது. என்ன, அவங்களோட அப்பா அம்மா அண்ட் வந்து அவங்களோட சகோதரங்கள் யாருமே வரையில. இருந்தாலும் வந்து அவங்க ஒரு புரிந்துணர்வோடு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், என் அப்பா அம்மா எங்களையும் வந்து நல்ல ஒரு புரிந்துணர்வோட சகோதரரோட அம்மா அப்பாவோட அந்த தம்பியும் கேக் கட் பண்ணுற அந்த ஒரு ஃபீலாக இருக்கு. மற்ற இப்போ எல்லாம் வந்து வீடியோவிலேயே பார்க்குறதுனாடி அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஒரு குறையே தெரியாமல் இருக்கும்.
ஓகே, அப்போ இன்றைக்கு நிகழ்வு வந்து நல்ல ஒரு மாலை நேரத்தில் நல்ல ஒரு சூப்பரான சந்தோஷமான ஒரு நிகழ்வை தான் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளணும். நேற்றைய தினம் நான் போட்டதான ஒரு காணொளி கீழே வந்த கொமெண்ட்ஸு ஷப்பா, அந்த கொமெண்ட்ஸை பார்த்தா நான் என்ன எல்லாம் சொல்கிறது. இந்த கொமெண்ட்ஸ் போட்டு ஒரு நபர் உண்மையிலே நல்ல ஒரு மனஸ்தாபம் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் அதை சொன்னால் நீங்கள் போட்டதான அந்த வசனம் வேலை செய்யுமான்னு சொல்லாமல் எங்கிட்ட இதெல்லாம் வேகாது இந்த பருப்புன்றதான் நான் சொல்லுவேன். நான் இவ்வளவுதான் சாப்பிட்டாலுமா நீங்கள் எப்படியெல்லாம் மெலடி மெலடி என்று சொல்றீங்க, மெலடி என்று சொல்லி பிள்ளை இல்லாமல் சரியா ஃபீல் பண்ணுற ஆட்களுக்கிட்ட அதை உங்களோட அந்த வசனத்தை விட்டீங்கன்னு சொன்னாலும் அது கவலைப்பட்டேக்க, ஓஹோ நான் விதைச்சதான இந்த வசனம் அங்கே வேலை செய்து பார்த்தீங்களா கவலைப்பட்டாண்டு அப்படி சொல்கிற ஆட்களுக்கு சொன்னால் அது யாருக்கு நான் எல்லாம் அதை பற்றி ஃபீல் பண்ண போகிற ஆளே இல்லை. சரியா? அப்போ அதனால நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம். அதே போல் இன்னும் ஒரு கொமெண்ட்ஸ் வந்துருக்குது. வேற எந்த நாதாரி ஊதாரி என்று எனக்கு தெரியாமல் கிடக்குது. ஒன்று உள்ளூரோ இல்லை வெளியூரோ தெரியாது. சரியான ஒரு எண்ணில வன்மம் பிடித்த ஆளாக இருக்குது. அதை கூட பார்த்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவலைப்படையில ஆற்றாப்பா இப்படி ஒரு கமெண்ட்ஸ். பச்சை கள்ளி வீடியோ ஷோ காட்டாதே, உன்னை பற்றி எல்லாருக்கும் தெரியுமா? என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அட என்னை பற்றி நல்ல வடிவா எல்லாருக்கும் ஒழுங்கா தெரிஞ்சாலே மென்மேலும் நீங்கள் வந்து என்னில அன்பு கூர்ந்து நல்ல ஆதரவாக தான் இருப்பீங்க தெரியுமா உங்களுக்கு? அதை பற்றி அதுவும் தெரியாது. அதை விட்டுட்டு என்னை பற்றி எல்லாருக்கும் ஏன் தெரியுமா? என்னடி பிச்சை எடுக்கிறதுக்கு படம் காட்டுறேன், என்ன யார் பிச்சை எடுக்கிற படம் காட்டுறது? அடுத்தது வந்து ரஜீவன் புருஷன் எங்கேடி, எல்லாத்துக்கும் ஒரு டிடி போட்டு கதைக்கிறார். இவருக்கும் எனக்கும் என்ன கொடுக்கல் வாங்கலோ I don't know. அடுத்தது வந்து வீட்டுக்கு உதவாத தரித்திரம் பிடிச்ச சனியனா. யார் நீ? நீ வந்து பார்த்தனியா நான் வீட்டுக்கு உதவாத சனியன்டு? நான் வீட்டுக்கு உதவன், நான் நாட்டுக்கு உதவன் தெரியுமா? என்னில வந்து சுயநலம் உண்டு எந்த உள்ளத்திலேயோ சரி எந்த சுபாவத்திலேயோ இல்லை. கல்யாணம் கட்டி குழந்தை இல்லையேன்னு சொன்னா அவ என்ன சொல்ற, வீட்டுக்கு உதவாது நாட்டுக்கு உதவாது நினைச்சிட்டேன். அது உன்னுடைய ஆன தனிப்பட்ட சுயநலமான மன நினைவு வந்து இப்படி பப்ளிக்கா வந்து நீ கமெண்ட்ஸ்ல போடாத சரியா?
இப்படி உனக்கு வர பெரிய நேர காலம் இல்லை. கட்டினியோ கட்டானியோ கொலவையோ கொமரியோ தெரியாது.
அதான் தெரியும். அது என்னன்னு சொன்னால் இப்படி ஒரு ஆக்களை வந்து இப்படி அவதூறா அப்படி கதைச்சு போறேன்னு சொல்லிக்க, இது வந்து ஒரு லேடியா இருக்கலாம் அண்ட் போயா இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த இவ்வுலகத்து வாழ்க்கை கண்டுக்க நீங்க ஒவ்வொரு ஒரு விஷயங்களுக்கு உட்பட்டு ஆகணும். சப்போஸ் நீங்கள் கட்டாத ஆளா இருந்துட்டா என்ன பார்த்து இப்படி எல்லாம் சொல்றீங்களே, இதே வசனங்கள் உங்களுக்கு நீங்க எதை விதைக்கிறீங்க? தன்வினை தன்னை சுடுமாண்டாமா, அது பழமொழி சொல்லுவா, தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடுமான்னு சொல்லிட்டு மற்றவரை வந்து அவதூறு கதைக்கிற உங்களுக்கு தான் அப்படி இது. அதே நேரம் வந்து இந்த வசனத்தை கேட்டு நான் என்ன கவலைப்படுறேன்னு அல்லது சோர்ந்து இடத்துல இருப்பீங்கன்னு வச்சுங்களா, நெவர். சரியா? ரஜீவன் புருஷன் எங்கேடியா உறவுகளை கொச்சப்படுத்துற நீ எந்த ஃபேமிலியோட தான் ஜீவிக்கிறியோ அல்லது வந்து தன்னந்தனியனா தான் இருக்கிறியோ தெரியான்னு சொல்லி நான் சுவாசன்னு நாங்கள் நல்லா புரிந்துணர்வோடு இருக்க அந்த தம்பியோட காணொலிகளை போடுறோம். எங்கண்ட உறவு அப்படியா இருக்க நீ எங்கே இந்த முளைச்சு கொண்டு வந்த மூன்றாவது நபராக இருக்குது ரஜீவன் புருஷன் எல்லாம் கேட்கறதுக்கு.
இவன் கழிக்கப்பட்ட மனுஷன், கழிக்கப்பட்ட மனுஷன்.
என்னம்மா கழிக்கப்பட்ட மனுஷர், அதான் சொல்கிறேன். என்னென்னு இத்தனை வார்த்தையும் வந்து அவருக்கே பொருந்தும். இது உள்ளூரோ சரி வெளியூரோ தெரியாது, இருந்தாலும் மனிதன் தானே. அதுக்காக தான் இந்த நேரத்தில் சொல்கிறேன். உண்மைக்குமே நம்ம அன்றைக்கு இந்த கிருஷ்ணாண்ட வீடியோவோட திருவக்கா வந்து அவ்வளோ கெத்தா பேட்டி கொடுத்து அவ்வளோ இதாக இருந்தா சொல்லுங்க.
இல்லை, இன்றைக்கு உங்களை தூத்துறோம், நாளை கண்ணீர் விடுவீங்க.
அப்போ அதுக்காக இவ்வளோ தூரம் பிறகு வந்து அதுக்குரிய பதிலடியும் கொடுத்துருக்கா. அதே மாதிரி இவைக்கும் ஏதோ நினைப்பு எங்களை பற்றியெல்லாம் வந்து சொன்னா பிறகு ஓரம்போ ஒதுங்கி போக மாட்டேங்க. ஏன்னு சொன்னால் குற்ற உள்ள நெஞ்சு தான் குரு குறுக்க மாட்டேன். நாங்கள் அப்படி ஒரு உறவே இல்லை. இருந்தாலும் இந்த நாதாரி ஊதாரி யாருன்னு தெரியாது. அதுக்காக தான் இந்த நேரத்தில் அவரை வந்து குறிப்பாக சுட்டி காட்டி கிடக்கு. சரியே, இந்த மெலடி என்ற வார்த்தையை வந்து யாருக்கும் அந்த குழந்தை இல்லாமல் இருந்து ஃபீல் பண்ணுற ஆட்களுக்கு சொல்லுங்க. நீங்கள் விதைச்ச வசனம் அதுக்கு சரியாக கவலைப்பட்டா ஓகே சந்தோஷம் அடையுங்கன்னு. நான் எல்லாம் அதை கேட்டு கவலைப்பட போகிற ஆளே இல்லை தெரியுமோ. பணம் எல்லார்கிட்டையும் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த பணத்தை வந்து சரியான விதத்தில் ஒரு ஆக்களுக்கோ ஒரு நபருக்கோ வந்து பயன்படுத்துறது கூட ஒரு கடவுளோட சித்தமாக தான் இருக்கும். உண்மைக்குமே நான் பார்க்குற அளவுக்கு என்ன சொல்கிறது, லட்சாதிபதியோ கோடீஸ்வரியோ சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இப்போ வந்து என்னுடைய ஃபேமிலி லைஃபே வந்து ஒரு மிடில் கிளாஸில் தான் நான் வாழ்கிறேன். கடவுள் வந்து என்ன கொண்டு எவ்வளோ அவ்வளோ நல்ல காரியங்கள் செய்கிறார் தெரியுமா. நான் குழந்தை இல்லாட்டாலும் வந்து என்னட்ட வந்து ஒரு பச்சிளம் குழந்தைய கொண்டு வந்து தந்துட்டு போகிறாங்க. நான் அதுக்கு சாப்பாடு கொடுத்து ஆதரிச்சேன்னா இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகளை வந்து நல்ல வடிவாக நேசித்து நடக்கன். அப்படியா இருக்கும்போது இப்போ ஒரு ஊரும் உலகம் வந்து ஊற்றளவுக்கு ஐயோ இவளுக்கு குழந்தையே இல்லை, அதே மாதிரி தான் சின்ன பிள்ளைகள் இல்லை, அதே மாதிரி அன்பே இல்லை நினைச்சேன்னு சொன்னாலும் பரவாயில்லை. ஆனால் அப்படியான குணமே என்னட்டே இல்லை. எனக்கு தெரியும் என்னை பற்றி எப்படி என்று சொல்லிட்டு. சரியோ, அப்போ உங்கள்கிட்ட இதை கேட்டு நான் கவலைப்பட போகிற ஆள் இல்லை. என்னுடைய வீடியோ கீழே வந்து ஒரு மினக்கட்டு இந்த ஃபோனை எடுத்து அதில் அந்த கொமெண்ட்ஸ் வர அந்த நேரத்தை விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் பார்த்து கொண்டு போங்கோ. அப்போ ஆத்தியோ எனக்கு தெரியும்.
நான் தங்களுக்கு காப்பு வைக்கிறேன், காப்பு வைக்கிறேன்.
பக்கத்தில் பாருங்க, ஒரு பெத்த வயிறு அம்மா இருக்கிறா. நான் வந்து இதை பார்த்து கவலைப்படையில. நான் அம்மாவுக்கு இதை காலையிலேயே சொல்லும்போது அம்மாவுக்கு அது கவலைப்படுறேன். ஏன்னா அம்மாவுக்கு 60 வயசானா அம்மா உலகம் புரிஞ்சு நடக்கணும். அம்மா எத்தனையோ எத்தனையோ கழிவுகள் உலகத்தில் இருந்து கொண்டே தான் இருக்கு.
வாழட்டும் போய்.
இந்த காதால் வேண்டி அந்த காதால் விட்டுட்டு இன்றைக்கு முன்ன இந்த நாளுக்குரியதான என் வேலை திட்டம் என்ன, என் செயல்கள் என்ன, அதை எப்படி என்ன பார்த்து கொண்டுக்கோ அதை நோக்கி தான் நான் போய்கிட்டே இருப்பேன். அப்போ நீங்கள் நினைக்கலாம், அப்போ என்னத்துக்கு இதை இவ்வளோ தூரம் கதைச்சிட்டு இருக்கேன்ட்டு. சந்தர்ப்பம் வந்தால் நான் கதைப்பேன் என்று சொன்னால் இப்படியான ஆக்களுக்கிட்ட கிட்ட வந்து ஒரு பதிலடி கொடுத்துட்டே தான் இருக்க வேணும். சரிதான்?
உங்கள்ட பதிலடியோட கடவுள்ட பதிலடி தான் கூட.
ஆ கண்டிப்பாக அம்மா. கடவுளுக்கு தெரியும். இங்க வாங்க, குழந்தை இல்லாட்டாலும் அதை வந்து நல்ல ஒரு சந்தோஷமான மனதான் மீதியான என்ற வாழ்க்கையை நான் எவ்வளோ ஒரு கம்பீரமாக நடத்தி கொண்டு போனேன். இதை விட பெரிய ஒரு பிளஸிங் என்ன இருக்குது? சோர்ந்து போய் மூலையில இருந்து நல்ல ஃபங்க்ஷனுக்கு போகாமல் அல்லது குழந்தைகளில் வந்து அன்பு செலுத்தாமல் அப்படி இருந்தேன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. நான் அதை ஒரு பொருட்டாவே நினைக்கிறேன். வேற நேரம் வந்தால் கடவுளா அது பிரச்சனை இல்லை, ஏற்றுக்கொள்ளுவேன். இல்லாட்டாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை. இதுதான் என்னுடைய சுபாவம். வீணா என்ன பார்த்து மேலடி என்று சொல்லாதீங்க. சரியான வேஸ்ட் ஆஃப் டைம்.
ஐயா, அதில் கூடாது, அதில் கூடாது.
எங்களுக்கு தாங்கிற மாதிரி இறைக்குது.
அதுதானே நம்ம சும்மா கடுப்பு ஏற்றக்கூடாது.
ம். கடவுள் இருக்கிறான் பார்க்க.
சரி, ஓகே. அப்போ எந்த மனசில் உள்ளதையும் வந்து இன்றைக்கு தெளிவாக சொல்லிட்டேன். எந்த ஒரு நபரும் வந்து என்ன மெலடி என்ற ஒரு வார்த்தை சொன்னால் அது கூட பிறந்த சகோதரராக இருக்கலாம். சகோதரர் எல்லாம் என்னை பற்றி சொல்ல போகிறதில்ல. ஒரு வேளை அப்படி யாருன்னு சொன்னால் கூட, யாராச்சும் சொன்னால் கூட இந்த ஒரு வசனத்துக்கு நான் கவலைப்பட போகிறதே இல்லை.
கடவுள் கடவுள் பார்க்குறாரு. கடவுள்கிட்ட பூ கொடுத்துட்டு ஆண்டவர்கிட்ட பூ.
சரிதானே? அதை வந்து கடவுள் பார்க்குறார். இன்னும் ஒரு விஷயத்த சொல்லணும். என்னென்னு சொன்னால், நான் நேற்றைய தினம் வந்து ஷாப்பிங் போயிட்டு தானிய வகைகள் தான் கூட சாப்பிட்றேன்னு அதை காட்டினேன். அப்போ அதுக்கு சொல்லியிருந்தா, நீ தானிய வகையை சாப்பிட்டாலும் மெலடி தான். இன்றைக்கு இந்த வார்த்தைக்காக இன்றைய நாளைக்கும் வந்து நான் என்னென்னலாம் சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் பகிர்ந்து கொள்ளுவேன். சரிதானே? ஏன் மெலடின்னு சொன்னால் அதுக்கு வாய் இல்லையா? சாப்பிட்றதுக்கு வயிறு இல்லையா? என்ன உங்கள்ட கதை? இன்றைக்கும் இதுக்காண்டியே நான் என்ன ஜூஸ் குடிக்கிறேன், என்ன சாப்பிட்றேன், இனிமேல் என்ன செஞ்சு சாப்பிட போறேன் அண்ட் எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளுவேன். சரிதானே? உங்கள்கிட்ட சொல்ல கேட்டு தளம்பி நாங்கள் வாழ்கிற ஆட்கள் இல்லை. நாங்கள் நாங்கள் தான், நீங்கள் நீங்கள் தான். சரியோ? பாருங்க, இப்போ இதில் வந்து 3 வகையான பழம் இருக்குது பாருங்க. மாம்பழம், தர்பூசணி, வாழைப்பழம். என்ன விருப்பமான கத்த குழுமா மாம்பழம். நேற்று தானிய வகை சாப்பாடு சாப்பிட வந்த கேள்வி, பழங்கள் சாப்பிட்றேன், இன்றைக்கு சாப்பிட்ற எல்லாமே பகிர்ந்து கொள்ள போகிறேன். முடிஞ்சால் என்னை பற்றி இப்படி பேடாக போட்ட கமெண்ட்ஸ்காரால் போடுங்க வடிவா. எனக்கு அந்த பரியாச உதடுக்காரர் எல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படியான ஆக்களோடு எல்லாம் நான் சேரவே மாட்டேன். அதே மாதிரி இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு போகிற காலம் மட்டும் என்ன மாதிரி தான் எல்லாரும் இருக்கணுமென்று நினச்சி நான் வாழ்வனாக இருந்தால் குற்றம் பாக்கின் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அதாவது நான் பிறகு தனிமையில் ஒதுங்கப்பட்டுருவேன். அப்போ அதனாடி வந்து எங்களோட வாழ்நாள் காலத்தில் இப்பேற்பட்ட எல்லா என்ன சொல்ற எல்லா வித கிருமி நாசினியாலும் இருக்குது, நல்லதாலும் இருக்கும். அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பழகி கொண்டு போகணும்னு நினச்சி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக வந்து அந்த போக விட்டுட்டு கதைக்கிறது, அதாவது வந்து இழிவான உதடுகள், ஒரு ஆக்களை பார்த்து நக்கல் நையாண்டி பேச, இவர்கள் எல்லாம் வந்து உண்மையாக எனக்கு வந்து தோழர்களாக இருக்க முடியவே முடியாது. பழகுவன், ஆனால் பழக மாட்டேன் மாதிரி தான் மனசார அவையோட பழக மாட்டேன். சரி, இவர்களும் இருக்கட்டுமேன்னு சொன்னால் நாங்கள் வந்து வேதக்காரராக இருக்க யாரையும் வந்து மன்னிக்காத குணமோ அல்லது வந்து மன்மம் பிடித்தவர்களாகவோ இருக்கக்கூடாது. ஆனால் வந்து இந்த மனசுல வந்து அவர்களிடம் பிடிச்ச ஒரு நபர்களாக இருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அது என்ன, அது வித்தியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராது என்று வேதமே சொல்லுது. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய கூட சண்டே வருதுன்னா ஒவ்வொரு சண்டேயும் வரும்போது உண்மைக்குமே எனக்குள்ள ஒரு கவலை பாருங்க, இதை குறித்து எனக்கு கவலை இருக்குது.
இந்த ஏசப்பா எனக்கு மிக விரைவில் நல்ல ஒரு தேவ சபையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நான் எதற்காக அந்த சபைக்கே போவான் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துலையும் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு வார்த்தைகள், இழிவான வார்த்தைகளை பேசப்பட்ட ஒரு இடமாக இருந்துச்சு. ஓகே, அப்போ இந்த இடத்துல போய் நாங்கள் என்னத்தை கண்டுகொள்றது? அப்போ அதனாடி வந்து கடவுள் இந்த நேரம் கூட நான் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக காய்ச்சிட்டு இருக்கேன்னு சொன்னால் நிற்பது நிர்மூலமாகாமல் இருப்பது தேவனுடைய சுத்த கிருபை, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம் எல்லாமே என்னோட இருக்குது. அப்போ அதனாடி வந்து நான் கடவுளை தேடாமேண்டு இல்லை, அது கடவுளுக்கு தெரியும். நான் அப்படி எழும்பினால் எப்படி கடவுளுக்குரியதான குணத்தோட நான் எப்படி வாழ்றேன் என்பதை பற்றி கடவுளுக்கு தெரியும். இருந்தாலும் ஏசப்பாட்ட நான் வைத்தான வேண்டுகோள் மிக விரைவில் எனக்கு நல்லொரு தேவ சபை காட்டுவோம் என்று. ஒரு சில மனசு என்னென்று சொன்னால் நாக்களை வந்து நக்கல் நையாண்டி பண்றது. மற்றது வந்து இன்னும் ஒரு ஆக்கள்கிட்ட உள்ள ஒரு பழக்கம் என்னென்று சொன்னால் புலம்பெயர் ஆக்களை பொதுவாகவே எடுத்துக்கொண்டா உண்மைக்குமே அவர்களுக்கு வந்து வயசு தெரியாது, நல்ல ஒரு யங் எப்பவுமே நல்ல ஒரு இளமையாக இருப்பினேன். இப்போ சப்போஸ் வந்து ஒரு புலம்பெயர்ல இருக்கிறதான அம்மா இருக்கு இப்போ வந்து ஒரு 60-65 வயசாக இருந்தால் இங்கேத்தி இருக்கிற ஆக்களுக்கு வந்து சொல்லிவிடும் அவை 60 வயசை தாண்டினாலே ஊர் பாட்டி என்று சொல்லி சொல்லுவா. வந்து தெரியும் தானே, அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரியான முகத்தோற்றமாக இருக்கலாம். இந்த காலநிலைகள் இந்த வாழ்வாதார முறையில வந்து உண்மைக்குமே அவர்கள் அந்த கிழவி என்ற ஒரு சொல்லுக்கு பதமானவர்களாகத்தான் இந்த நாட்டு வயசு வந்த அம்மாமார். ஒருவேளை புலம்பெயர்வில் இருக்கிற நாங்கள் இப்போ 65 வயசும் இங்கே 65 வயசுமா இருந்தால் அவைய பார்க்கறது என்னென்னு சொன்னால் சேமேச்சில் இருந்தாலும் அவர்கள் அந்த தோற்றத்தின் இடையை வச்சுதான் கணிச்சு பழகிறது. என்னென்னு சொன்னா வான போன ஓ சொல்லண என்று அப்படி கதைக்கிறது. ஏன் உங்கள்ட சேமேஜன்னா நீங்களும் சொல்லுங்க, அவன் பேரை சொல்லி கதைக்கலாம். இல்லைன்னு சொன்னாலும் என்ன முறை அப்படி ஏதாச்சும் ஒரு விதத்துல கதைக்கலாம். தாங்கள் பார்வைக்கு தோற்றமா அழகாம இருந்தாலும் மற்றவர்களை பார்த்து இப்படி நான் இது என்னட்ட இந்த குணமே இல்லை. இந்த வயசுக்குரிய நபரை கண்டு உண்மைக்குமே அவங்க எல்லாமே என்ன சொல்ற ஒரு 3-4 பிள்ளைகளோட இருந்தாலும் அல்லது ஒரு வாழ்க்கை தோற்றத்தால் இன்னும் எவ்வளவு கோலங்குறி மாறி போனாலும் எனக்கு ஏற்ற ஒரு ஆள்னு சொன்னால் நான் எப்படி பழகணுமோ அப்படித்தான் பழகணும். இல்லைன்னு சொன்னால் இவ்வளவு தூரம் ஒளிவா போனாலும் டக்குன்னு அந்த அசூசியான வார்த்தைகளை குறிப்பிட்டு நான் சொல்ல மாட்டேன். எந்த சுபாவமே அதாவது வந்து ஒரு ஆள் வடிவில்லாட்டா கூட அவற்றை மனசு நோம்படியாக கண்டு இன்னும் வடிவாக இருக்கிறீங்க, என்ன அப்படி அழகா வருவீங்க என்ற பாசிட்டிவான வேர்ட்ஸை தான் கதைக்கிறாங்க. ஆனால் இந்த நாட்கள் எல்லாம் பார்த்தால் அப்படியே இல்லை. காலம் போகிற போக்க பார்த்து தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதியவர்களும் இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில முதியவர்களும் மாறிட்டார்கள். இது வந்து இந்த அனுபவ ரீதியாக உண்மை நான் கண்டது. ஏன்னு சொன்னால் அவர்கள் அப்படித்தான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து சரி தங்கண்ட உடல் தோற்றத்தால் நல்ல ஒரு இளமை அழகாம இருந்தேன்னு சொன்னால் அது தங்களுடைய சேமேச்சில் உள்ளவர்களை பார்த்து வான போன போட்டு கதைக்கிறது, என்னென்ன போட்டு கதைக்கிறது, கிளவி பதத்தோட அதை பார்க்கறது. உங்களுக்கும் அவர்களுக்கும் சேம் ஏஜ் என்று சொன்னால் பேர் சொல்லி கதையுங்கோ, ஃப்ரெண்ட்லியாக கதைக்கலாம். அப்போ உண்மைக்குமே இந்த இப்படியான எல்லாம் போட்டு கதைக்கிறாக்கள் எல்லாம் இழிவான வார்த்தையில சொல்லி தன்றாக்களும் எனக்கு அறவே பிடிக்கவே பிடிக்காது. அப்படியான கூட நான் சேரவே மாட்டேன். சரிதானே? அதான் என்னுடைய சுபாவம். அப்போ அப்படியா இருக்கும்போது எந்த வீடியோக்குள்ள அந்த டெனிஸ் ப்ரோ சொன்ன மாதிரி கிருமி நாசினி, இப்போ நாங்கள் எங்கள்ட வீட்டுக்குள்ளே வந்து ஒரு குப்பையில அனுமதிச்சு கொண்டு இருப்போம் இல்லைத்தானே.
துரத்திடுவோம். அதே மாதிரி இந்த வீடியோக்களையும் வந்து இந்த இப்படி கொமெண்ட்ஸை பார்த்தது எனக்கு சரி என்னடா பேரா இருந்தாலும் நான் இந்த வார்த்தையாலே அடித்து துரத்தணும் மாதிரி இருக்குது. எனக்கு வந்து அப்படி பிடிக்காது. சரிதானே? பாருங்கோ, கடவுளே சொல்லி வேண்டாம், நான் கடவுளை மறக்கல. கடவுளுக்குரிய இடத்துல வந்து ஒரு போதிக்கிறார்கள் வந்து என்ன சொல்றது, மற்றவர்களை தூசிக்கிற நபராக இருந்தால் அங்கே என்ன போதகத்தை கற்றுக்கொள்கிறேன்ட்டு தான் நான் அந்த ஒரு சபைக்கு போகாமல் இருக்கிறேன். மற்றபடி வந்து கடவுளை நான் மறக்கல. அது வந்து கடவுளுக்கும் எனக்கும் அந்த தெரியும் எப்படி என்று சொல்லிட்டு இருந்தாலும் வந்து நான் விசுவாசிக்கிறேன். ஏற்ற வேளையில கடவுள் எனக்கு நல்ல ஒரு தேவ ஆலயத்தை காண்பிப்பார். சரியான இடத்துல ஐயா இயேசுவை காண விரும்புகிறன்ற மாதிரி இயேசுவை காண விரும்புகிற ஒரு இடம் மாதிரி அவர் எனக்கு மிக விரைவில் காட்டுவார்ன்றதை நான் நம்பிக்கையோடு நான் அனுதினமும் ஜெபம் பண்ணுவேன், பைபிள் படிப்பேன், வேத பாட்டுகள் கேட்பேன். இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குது. சரிதான? ஏற்ற வேளையில கடவுள் எனக்கு நல்லொரு தேவாலயத்தையும் காட்டுவாருன்னு நம்புகிறேன். அது சரி சார், என்னத்துக்காக இன்றைக்கு நீங்கள் இந்த காணொலியில் இப்படி கொதிக்கிறீங்கன்னு கேட்கலாம். அந்த சுர்றன்ற ஒரு சில விஷயத்துல இப்படித்தான் நானும் சாதாரண ஒரு மனுஷர் தானே, என்ன டைம் சில சுபாவங்கள் இருக்குன்னு தானே. அதுன்ற ஒரு எஃபெக்ட் தான் இன்றைக்கு இவ்வளோ தூரம் என்ன ஒரு விலோசிட்டியாக கதைக்க வைக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே, நான் பழத்தையும் சாப்பிட்டு கூல் டவுன் ஆகும். சரிதானே? ஓகே, அப்போ நீங்கள் பார்த்து அவர்கள் வந்து சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் வச்சு கணிச்சு எதுவுமே கதைக்கக்கூடாது. பரியாச உதடுக்காரர்கள் ஆக்சுவலாக உங்களை யாருக்கும் பரியாச உதடாக இருந்தாலும் என்னோட வந்து என்ன சொல்கிற தோழமையாக இருக்கலாம்னு கனவிலும் யாரும் நினைக்க முடியாது. அன்புக்கும் ஆதரவுக்கும் தான் நான் அடிமை. அதுக்காக வந்து என்ன அதிர்த்து நிற்கிற ஆக்களுக்கும் வந்து அதுக்காக நான் எதிரியாக பார்க்குறதும் இல்லை. அவ்வாறான நபர்களோட ஒரு அம்பு ஒதுங்கி போன்னு சொல்லாமே நான் என்ன சொல்கிறேன், எனக்கு மனசுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் நானாகவே விலகி போயிடுவேன். அதே நேரம் வந்து அவர்களோட யுத்தம் பண்ணுற ஆளும் இல்லை. பழத்தை சாப்பிட்டு அப்படியே கூலாகும் தான். நல்லா சுட சுட பார்த்தீங்கன்னு சொன்னால் முரல் குழம்பும், இது மற்றது சம்பல் இட்லி, இதில் வந்து பருப்பு வெள்ளைக்கறியும் இருக்குது. பார்த்தீங்களா? சொன்னால் இந்த பஞ்சு போல் இட்லி பாருங்க. உண்மையிலே இட்லி அனுஷியாக்கா அவ்வளவு டேஸ்ட்டாக செய்வேன். அதாவது வந்து இன்றைக்கு காலை சாப்பாடு அனுஷியாக்கா தான் கொடுத்து விட்டவா, இட்லியும் சம்பலும்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குது. சுட சுட மீன் குழம்பு நல்ல மிருதுவாக இருக்கு. மீன் குழம்பு, சம்பல், இட்லி. சூப்பரான காலை சாப்பாடு.
இட்லிக்கு சுட சுட மீன் குழம்பு சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவல் டேஸ்ட். பண்டிகை காலையில் உண்மைக்குமே நான் இந்த சாப்பாடு எதிர்பார்க்கல. அதே மாதிரி நான் மதியம் வந்து மதிய சாப்பாடாக நான் வந்து குலசாதம் தான் செய்ய போகிறேன். செய்து போட்டு அன்சி அக்காவுக்கு கொடுப்பேன். எனக்கு அப்படி பிடிச்சிருக்கு சாப்பாடு. பாதாமும் கேரட்டும் எடுத்து வச்சுக்கன் பாருங்கோ. இப்போ வந்து ஜூஸ் அடித்து குடிக்க போகிறோம். கேரட்டும் பாதாமும் போட்டதான ஜூஸ் சூப்பராக இருக்குது. இந்த கேரட் ஜூஸ் குடிச்சதுலேருந்து அப்புறம் இன்றைக்கி மதியம் வந்து நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு செய்ய போகிறேன். ஸோ எல்லாமே நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் வகை அண்ட் ரெசிபியாக இருக்குது. ஓகே, அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து குலசாதம் செய்யும்போது பார்ப்போம். விளையாட போகிறீங்க?
வேலை முடிஞ்சா சமைக்கலையா? 6 மணிக்கு வந்துட்டேன் வேலை முடிஞ்சு.
நேற்றையான் சந்தோஷத்தை நாங்களும் பார்த்தோம் இல்லை. அம்மா அமருக்கா வந்துட்டு போடு அவங்கள சந்தோஷமே உண்மையா அந்த மாதிரி.
சந்தோஷம். அது ஆஞ்சநேய கோயிலையும் கும்பிட்டுட்டு வந்தோம்.
அப்பா சந்தோஷத்துல ஆஞ்சநேயர் கோயில கும்பிட்டு வாரீங்களா?
பக்கத்து கோயிலில் ஈஸ்வரன் கோயிலை அவிக்கினாம இப்போ அதுக்கும் போகும்.
போக போறீங்களா?
அப்படி சந்தோஷமா இருக்கும் அம்மா உங்களால்.
அம்மா உங்களை வாழ்த்த போறாவா? பார்த்தீங்களா, குத்தரிசி குலசாதம் சுட சுட சமைச்சாச்சுது. அப்புறமா வந்து சித்திரா பப்படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர் பப்படம், மோர் மிளகாய் பொரியல், தயிர் பார்த்தீங்களா.